பெண்ணே நீ பேசவா.
பூவையாய் மலர்ந்தவள்.
பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா என்ற நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
நீங்கள் எனக்கு பெண்ணே நீ பேசவா என்ற ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, அதிலே நீங்கள் வருகிறீர்களா ஸுலைஹா என்று கேட்ட பொழுதெல்லாம் பெரிய பயம் இருந்தது ஆரம்பத்தில். பிறகு நான் உங்களுடைய அந்த சில வீடியோக்களை நான் அவதானித்து பார்த்தேன். உண்மையில் பேசப்பட வேண்டிய பெண்களை நீங்கள் கொண்டு வந்து சபை முன் நிறுத்தி இருந்தீர்கள். அது போலவே உங்களுடைய இந்த சபைக்கு நிறைய பெண்களை அறிமுகப்படுத்திய இன்னொரு பெண் ஆளுமையை பற்றி அவங்கள நீங்க சந்திச்ச விதம் பற்றி எல்லாம் போட்டிருந்தீர்கள். பிறகும் நான் நினைத்தேன், பெண்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் இருந்து அவர்கள் எழும்பி வர தோள் கொடுக்கின்ற ஒரு பாயை தருகின்ற, உறங்க பாய் தருகின்ற ஒரு அழகான அத்தனையும் கொட்டிவிட்டு உறங்க பாய் தருகின்ற ஒரு நிகழ்வாக நான் இந்த பெண்ணே நீ பேசவாவை கண்டு கொண்டேன். நான் நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கிறேன். ஆதவன் ஐயா அவர்கள் ஒரு மாபெரும் இலக்கிய ஆளுமை, இப்பொழுது டென்மார்க்கில் வசித்து வருகிறார். அவரை ஒரு நிகழ்வுக்காக பேட்டி காண்கிறார்கள். குறையில்லை, இருந்தாலும் அவர்களுக்கு ஆதவன் ஐயா பற்றி போதிய அறிவில், அவரிடமிருந்து வெளியே கொண்டு வந்து எடுப்பதற்கு அவர்களிடம் சரக்கில்லை. நீங்கள் தேடி தேடி எடுத்து வருகின்ற இது மாதிரியான பெண்கள் அவர்கள் சொல்ல வேண்டிய, இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய இறுக்கி வைக்கப்பட்ட அவர்களுடைய சில உணர்வுகளை அவர்கள் சொல்லுவதற்கு ஒரு களமாக நீங்கள் இந்த பெண்ணே நீ பேசவாவை கொண்டு வந்திருக்கிறீர்கள். உண்மையில் பெரிய சந்தோஷம். இதிலே நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், பெண்கள் பற்றிய நிகழ்ச்சி என்றாலும் எங்களுடைய இந்த தேவராச அண்ணா அவர்கள் எங்களுக்கு செவி கொடுக்கின்ற விதம், ஒரு பெண்ணாகவே அவர் உருமார், ஒரு லாவகமான அமைப்பிலே பெண்களை சகோதரிகளாக, தாய்களாக, மகள்களாக பார்க்கின்ற வண்ண கண்கள் ஆண்களுக்கும் இருக்கிறது. இந்த பெண்ணே நீ பேசவா கூடாக தேவராச அண்ணனும் அதைத்தான் நிரூபித்த வண்ணம் இருக்கிறார் என்று நான் உணர்கிறேன். இந்த நிகழ்ச்சி திறம்பட இன்னும் மேலே மேலே போக வேண்டும், இன்னும் நிறைய பெண் ஆளுமைகளை இந்த களம் கொண்டு வந்து தர வேண்டும் என்று நான் உண்மையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயங்களையும் தெரிந்து எடுத்துக்கொண்டு ஆவலோடு பிழை இல்லாமல் இந்த நிகழ்வை செய்து முடிக்க வேண்டும் என்று நீங்கள் கொண்டிருக்கின்ற முனைப்பு ஒரு அழகான பட்சியாக சிறகு விரித்து இந்த நிகழ்வு எதிர்காலத்தில் பறக்கும் வானத்தில் என்பதை எனக்கு சொல்லிக் கொள்கிறது. படித்தான் நான் நினைக்கிறேன்.
பெண்ணே நீ பேசவா.
பூவையாய் மலர்ந்தவள்.
பெண்ணே நீ பேசவா. பூவையே நீ எழுந்து
பெண்ணே நீ பேசவா.
புதுமைகள் பேசிட
அமைந்திட்ட களமிது.
பெண்ணே நீ பேசவா. நெஞ்சத்தில் உள்ளதை
நேர்கொண்ட எண்ணத்தை
அஞ்சாது முன்னின்று
பெண்ணே நீ பேசவா.
அன்னையாய் அகில உலகம் போற்றிடும் தாயவள் பெண்ணே நீ பேசவா.
தந்தையாய் பெண்ணே நீ பேசவா.
பெண்ணே நீ பேசவா.